வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி நம்ம சேனலில் முடக்கத்தான் கீரையை வச்சு ஒரு தைலம் தாங்க ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ இதுதாங்க இந்த முடக்கத்தான் கீரை. கொடி மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா கீரைக்காரங்க, நான் வந்து நிலத்துலேயே பறிச்சுன்னு வந்ததுனால இந்த மாதிரி கொடியாகவே எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த மாதிரி ஒரு கீரையாக கிள்ளி இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடையிலையோ இல்லை தெருவில் வர்றவங்க கிட்ட வாங்கினாக்கா நான் கிள்ளி கொடுப்பாங்க நம்மளுக்கு. இந்த மாதிரி கீரையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் ஒட்டை புழிஞ்சிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஒரு புளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த கீரையை சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நம்ம கொஞ்சம் வடை தட்டுற மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம். இந்த மாதிரி இப்போது ஒரு விரல் நீட்ட அளவுக்கு சுக்கு அதை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன் நான். அப்புறம் ஒரு ரெண்டு சின்ன துண்டு அளவுக்கு பச்சை கற்பூரம் இதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து அரை லிட்டருக்கான நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். அரை லிட்டர் நல்லெண்ணெய் அப்படின்னா அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய், இது ரெண்டில் எதனா ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு இரும்பு கடாயை வச்சுக்கோங்க. நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா இந்த கீரை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வடை மாதிரி தட்டி அதில் போட்டுருங்க. நல்லா வேகட்டும். பொங்கி வரும், ஒன்றும் பயப்பட வேணாம். ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா வேகட்டும். வெந்த உடனே ஒரு பக்கம் திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுக்கு சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போது இந்த பக்கம் திருப்பிடலாம். நல்லா கிறிஸ்பியாக இது வெந்துடும். வடை மாதிரியே தான் மொறு மொறுன்னு வெந்ததுக்கப்புறமா சுக்கை இடித்து நம்ம அதில் சேர்த்துடணும். பாருங்கள், சுக்கை இந்த மாதிரி தூள் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துடலாம். சுக்கு சேர்த்த உடனே சுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க, போதும். இப்போது அந்த கீரையை ஒன்று எடுத்து நம்ம கையில் செக் பண்ணி பார்க்கலாம். பார்க்கும்போது நல்லா அது மொறு மொறுன்னு இதாகிடணும், கிறிஸ்பியாக தூள் ஆகிடணும். காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பச்சை கற்பூரத்தை இடித்து சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரத்தை வந்து அப்படியே சேர்த்தாக்கா அது கரையாது. அதனால தூள் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இது வந்து அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் மறுநாள் 24 மணி நேரத்துக்கு அப்புறமா தான் அந்த ஜூஸ்லாம் நல்லா இறங்கியிருக்கும் கீரையிலேருந்து. அப்போ நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். அப்படியே கூட ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம வடிகட்டி வச்சோன்னா நல்லாயிருக்கும். இந்த ஒரு நாள்லேயே ஜூஸ் எல்லாம் இறங்கிடும். இது கை கால் வலி, முட்டு வலி, இந்த முட்டியெல்லாம் வலிக்குது இல்லையா, அதுக்கெல்லாம் இது தேய்ச்சோன்னா, டெய்லி தேய்ச்சினே வந்தோன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்குதுங்க அதுக்கு. இது பாருங்கள், இப்போது ஒரு வெள்ளை துணி போட்டு மறுநாள் வந்து நல்லா வடிகட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நல்ல ஒரு கருப்பு கலரில் ஆகிட்ருக்கும். அந்த கீரையில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் வந்துடும். அதனால் அந்த கலரு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் துணியில் போட்டு நல்லா வடிகட்டிட்டு அந்த துணி நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிறதெல்லாம் வந்துடும்.
எடுத்து ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் பிளாஸ்டிக் பாட்டிலோ இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதை ஊற்றிட்டு நல்லா பசங்க குழந்தைங்க கையில் படாத மாதிரி எடுத்து ஒரு மேலே வச்சுட்டு தேவையான போது நம்மளுக்கு எப்போ வலிக்குதோ இல்லை டெய்லி கூட நைட் படுக்க போகும்போதோ இல்லை பகல்லே கூட இது தடவிக்கலாம். இப்போது ஒரு கரண்டி வச்சுட்டு அதில் இதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் விட்டாவே போதும், நம்ம கை கால் எல்லாத்துக்குமே தேய்ச்சிக்கலாம், சரியாக போயிடும். லைட்டாக சூடு ஏறினா போதும், ஆஃப் பண்ணிவிட்டு வெத வெதன்னு தேய்க்கும் போது கொஞ்சம் நல்லா சீக்கிரம் பலன் கொடுக்கும். இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you.